இந்த படுகொலையை தடுக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமா இந்த கவின் சைடில் இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி கட்ட பஞ்சாயத்து நடந்ததா வந்து கவினோட தந்தை அவர் சொல்லியிருக்காரு. எவ்வளவு கொலை மிரட்டல் வந்திருக்கும், எவ்வளவு பிரச்சனைகளை கவின் சந்திச்சிருப்பாரு. இந்த கொலையை தடுக்கிறதுக்கான வேலைகளை நீங்க அவங்க அப்பா அம்மா செஞ்சிருக்கலாமே.
சாதியின் பேரால ஒரு கொலை நடந்திருக்கு.
தவறு.
ஆனா நீங்க
சாதியின் பேரில் மட்டும் சொல்லாதீங்க, லவ் பண்ணுனதும் தவறுன்னு சொல்லி தான் அவன் கொலை பண்ணியிருக்கான்.
வேற என்ன?
நான் வந்து காதலையோ நிதவோ தப்பு சொல்லலை, மாற்று சமுதாயத்தை லவ் பண்றது எதுவும் சொல்ல.
ம். இல்ல நீங்க இப்ப அதான் சொல்றீங்க, கவின்குமார் வந்து கல்யாணம் பண்ணிட்டு போய் கொலை பண்ணிட போறது இல்ல.
சரி, யார் சொன்னா?
கவின்குமார் சுபாஷினி கல்யாணம் பண்ணிட்டு போய் கல்யாணம் பண்ணிட்டு போய் பாலியல் வன்புணர்வு பண்ண போறது இல்ல.
யார் சொன்னா? எப்படி நம்புறது? எப்படி நம்புறது? கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்பாட்ட சொல்ல போறேன்னு சொல்லும் பொழுது இவர் வந்து டைம் கேட்டதா சொல்லுது. கேட்டா செட்டிலா இருக்கும்.
ம்.
எதுக்கு கேட்கணும்? ஆல்ரெடி ஒன்றரை லட்ச ரூபா சம்பாதிக்கிறாரு.
ம்.
அப்ப என்ன எண்ணம்?
எனக்கு தான் தெரியும் என் குடும்பத்துல என்ன சூழ்நிலை போயிட்டு இருக்கு.
கவினோட எண்ணம் என்ன? கவினோட எண்ணம் என்ன?
என்ன என்ன இருக்கும் சார்?
ஏன் ஆறு மாசம் டைம் கேட்கணும்?
இது ரொம்ப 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 தப்பு சார்.
வெல் செட்டில்டு. இல்ல இல்ல நீங்க எல்லாம் நீங்க என்ன அப்புறம்
சார் ஆயிரம் காரணம் இருந்துட்டு போட்டும் சார். அது சொல்ல நீங்க யாரு? பையன் பட்டியல் சமூகங்கிற ஒரே காரணம் தான்.
இப்போ அதெல்லாம் கிடையாது சார்.
என் வீட்டு பொண்ணு உனக்கு கேக்குதா, அந்த கோவம் தான் சார்.
அதுதான் தவறு சார். நீங்க ஒரு இந்த பட்டியலினன்னு சொல்றது, ஜாதியை பிரிச்சு வச்சு பேசுறது, ஊடகத்துல வந்து எல்லாத்தையும் வச்சு ஒரு சார் ஒண்ணு இல்ல இல்ல ஒரு சுஜித்துக்கு கவினை பிடிக்காம இருந்திருக்கலாம், அது தெரியுமா?
சார் இது எல்லார் மனசுக்குள்ளேயும் இருக்கு சார். உங்க மனசுக்குள்ளேயும் இருக்கு, உங்க மனசுக்குள்ளேயும் இருக்கு. நீங்க வந்து கேமரா இருக்குங்கிறதுனால கொஞ்சம் மாத்தி பேசுவீங்க, வேற ஒண்ணும் இல்ல. பொண்ணை கொண்டு போய் ஆத்துல தள்ளி விட போன மாதிரி, ஐயோ விட்டுருந்தா கவின் ஆத்துல தள்ளி விட்டுருப்பான்.
அந்த கவின் நல்லவனா கெட்டவனா யாருக்குங்க தெரியும்?
சுபாஷினிக்கு தெரியுங்க, தெரிஞ்சுதான் அந்த பொண்ணு இத்தனை வருஷம் லவ். சார் ஏற்றத்தாழ்வு ஒழியணும்னு எடுக்கிற படம் எப்படி சாதி வெறிய தூண்டும்
எப்படி ஒளியும்? வன்மத்தை தூண்டுற மாதிரி படங்கள் எடுத்தா எப்படிங்க நம்ம கொண்டு போய் சார்?
சார்?
கவுண்டம்பாளையம் எடுத்த ரஞ்சித்தையும் நான் திட்டுறேன், இவரு மோகன்ஜி பேசுறேன்.
ம் அந்த மாதிரி வீடியோலாம் என் கண்ணிலே படமாட்டேங்குதே சார்.
அதுதான் உங்களுக்கு வந்து ஜாதி வெறி.
நான் ஒரு சமூக பிரச்சனையை அட்வை அட்ரஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன்.
ஆல்ரெடி ஒரு நிமிஷம், ஆள்
அதை திரைப்படம் மூலமா பண்ணுமா, தெருவில் இறங்கி போராட்டமா, அது நான் முடிவு பண்ணணும்.
ஒரு நிமிஷம்,
நீ திரைப்படத்தை ஏன் இதெல்லாம் பேசுறேன்னு நீங்க எப்படி கேக்குறீங்க?
அது வந்து ஒரு ஜாதி வச்சு பிளப்பு நடத்துறேன். எடுங்கன்னு சொல்றீங்கல்ல, பிச்சை தாங்க.
பிச்சைன்னு சொல்ற வார்த்தை ரொம்ப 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 தப்பான வார்த்தை, ரொம்ப ரொம்ப தப்பான வார்த்தை.
அவன் தன்னோட சாதியை வச்சு பிளப்பு நடத்துகிற மாரி சொன்னார் பா ரஞ்சித் போன பிச்சை தான் எடுக்கிறாங்க.
அதை வந்து அனுமதிக்கவே முடியாது முடியாது. அப்ப பேருக்கு பின்னாடி அப்ப பேருக்கு பின்னாடி சாதி போட்டு அலையிறது, அது என்ன பிச்சை எடுக்கிறது?
அதுக்கு நான்
வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், சமீபத்தில் நெல்லையில் கவின்குமார் அப்படிங்கிற இளைஞர் சாதியின் பேரால ஆணவ படுகொலை செய்யப்பட்டிருக்கிறாரு. இது தொடர்பாக நீங்களும் டிவி விவாதங்களில் கலந்துக்கிட்டு இருந்தீங்க.
ஆமா.
இப்போ உங்களோட கருத்து பார்க்கும் பொழுது நீங்கள் வந்து ஆதரவா இந்த சாதிய படுகொலைக்கு ஆதரவுங்கிற நிலைப்பாடும் இல்லை, நான் வந்து முழுக்க எதிராக இருக்கிற மாதிரியான நிலைப்பாடு இல்லைங்கிற மாதிரியே தெரியுது உங்களோட கருத்து.
ம் என்னங்க இப்போ நீங்கள் சொன்னீங்களே சாதிய படுகொலைன்னு சொல்லுவீங்களே, அதை மட்டும் நீங்கள் வச்சு என்ன ஆணவ படுகொலை தான் இல்லைன்னு நான் சொல்லலை. அதே சமயத்தில் இதையும் நீங்கள் எடுத்துக்கணும்.
ம்
அவருக்கு வந்து காதலுங்கிறது வந்து விருப்பம் இல்லை. யாருக்கு? சுஜித்துக்கு. யாருக்கு? அவங்க குடும்பத்தில் சுஜித் அவரோட தம்பி தம்பிக்கு, அந்த பொண்ணோட தம்பிக்கு.
சுர்ஜித்துக்கு. ம்
அப்படி இருக்கும்போது இந்த படுகொலையை தடுக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இந்த கவின் சைடில் இருந்துச்சு. ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னா, இதுக்கு முன்னாடி அவங்க தாய் தந்தை யாரோட அந்த பொண்ணோட தாய் தந்தை ஒரு எஸ்ஐ எஸ்ஐயா இருக்காங்க ரெண்டு பேரும்.
ம்
அவங்க சைட்லேருந்து மிரட்டல்கள் வந்ததாக வந்து க கவினோட அவங்க அப்பாவும் சொல்லியிருக்காங்க. அதே போல் அந்த பொண்ணும் கூட இப்போ என்ன சொல்லுது அப்படின்னா, எங்கள் அப்பா அம்மாவுக்கு தெரியாது, ஆனால் என் தம்பிகிட்ட தான் நான் சொன்னேன் அப்படிங்கிற விஷயத்தையும் இந்த பொண்ணு இப்போ மீடியால சொல்லியிருக்காங்க.
ம்
ஆனால் இதுக்கு முன்னாடி கட்ட பஞ்சாயத்து நடந்ததா வந்து கவினோட தந்தை அவர் சொல்லியிருக்கார். அப்போ இதுக்கு எவ்வளவு கொலை மிரட்டல் வந்திருக்கும், எவ்வளவு பிரச்சனைகளை கவின் சந்திச்சிருப்பாரு, இந்த கொலையை தடுக்கிறதுக்கான வேலைகளை நீங்க அவங்க அப்பா அம்மா செஞ்சிருக்கலாமே, ஏன் விட்டுட்டாங்கன்னு தான் என்னோட கேள்வி.
ம்.
அதே சமயத்துல முழுக்க முழுக்க தாய் இவரோட அப்பா அம்மாவை ஏன் சொல்லணும், அந்த பொண்ணோட அப்பா அம்மா எது எந்த விதத்துல குற்றவாளி ஆவார், அதை நாம சிந்திக்கணும். குற்றவாளி சுஜித்து தான், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
ம்.
இந்த படுகொலை வன்மையா கண்டிக்கத்தக்கது, கண்டிப்பா அவருக்கு தகுந்த தண்டனை கூடிய விரைவில் கிடைக்கணுங்கிறத எங்களோட நிலைப்பாடு. ஆனால் அவங்க அப்பா அம்மா என்ன பாவம் பண்ணாங்க, அதை சிந்திச்சு பார்க்கணும்ல.
ம்.
ஆனா அவங்க அப்பா அம்மாவை எதுக்கு இதுல இழுத்து விட்டு, அவங்க யாரா இருக்கட்டுங்க, உங்க அப்பா அம்மாவா இருக்கட்டும், என் அப்பா அம்மாவா இருக்கட்டும், தன்னோட குழந்தைகள், தன்னோட பொண்ணா இருக்கட்டும், பையனா இருக்கட்டும், வேற ஒரு காதல் ப திருமணம் பண்றாங்க அப்படின்னா எதிர்ப்பு இருக்கத்தானே செய்யும். அந்த எதிர்த்ததுனாலதான் இவ்வளவு தூரம் பிரச்சனை ஆகுது.
ம்.
அந்த பிரச்சனை வரும்பொழுது காவல்துறை நாடி இருக்கலாமே, கவினோட அப்பா அம்மா நாடி இருக்கலாமே, ஏன் நாடல?
இல்ல, இப்ப வீட்டுல பெரியவங்க தான் ரொம்ப சாதி இறுக்கத்தோட இருப்பாங்க. அவர்கிட்ட இருந்தானே சுர்ஜித்துக்கு அது வந்திருக்கும்.
ஏங்க திருநெல்வேலி, ஒரு நிமிஷம் இருங்க, திருநெல்வேலி தூத்துக்குடியில குழந்தையில கூட வந்துருங்க.
சுர்ஜித் வந்து சின்ன பையன் படிக்கிறாரு, அவருக்கு எப்படி அந்த வெறி வந்துச்சு?
ஓ நீ நீ நினைச்சு பாருங்க.
ஓ, குழந்தைகளுக்கு வரும், அம்மா அப்பா வந்து அதை பார்க்க மாட்டாங்க.
ஒண்ணு இல்ல, ஒரே ஒரு விஷயம் நான் சொல்றதை கேளுங்க. நான் என்னங்கிறேன்னா, தென் நெல்லை மாவட்டங்கள்ல அதிகப்படியா ஸ்கூல்லயே பாத்தீங்கன்னா கயிறு கட்டியிருப்பான், ஜாதி ரீதியான அடையாளத்தோட தான் இருப்பான். அப்படி இருக்கும்போது அந்த சூழல் எப்படி இருக்கும்? இவர் சென்னையில வேலை பார்க்குறாரு. ஆனா கவினுக்கும் தெரியும், அந்த பொண்ணுக்கும் தெரியும், அவங்களோட அப்பா அம்மா, அந்த கவினோட அப்பா அம்மாவுக்கும் தெரியும், இந்த சாதி ரீதியான கொடுமைகளும் பிரச்சனைகளும் கொலைகளும் நடந்துட்டு தான் இருக்குது தென் மாவட்டங்கள்ல.
ம்.
அப்படி இருக்கும்போது நீங்க தான் கொஞ்சம் பாதுகாப்பா இருந்திருக்கும், கவின் வந்து பாதுகாப்பா இருந்திருக்கணும். இவ்வளவு பிரச்சனையை வச்சுட்டு இவ்வளவு கொலை மிரட்டல் விடுறாங்க, இது விட்டுட்டு போயிருன்னு சுஜித் பல முறை சொல்லியிருக்கா. அப்படி இல்லை, அப்ப நாம கொஞ்சம் அப்பா எதுக்கு ஆதாரம் இல்லை?
இல்ல, அதுக்கெல்லாம் ஆதாரம் இல்லையே. சுர்ஜித் வந்து பல முறை எச்சரிச்சாருன்னு ஆதாரம் இல்லையே.
எச்சரிச்சாங்கன்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு வந்து முதல்லயே வந்து சொல்லிருச்சுல சுஜித்திட்ட, அப்பா அப்பா கிட்ட போய் ஒரு நிமிஷம் அப்பா கிட்ட ம் சரி
சுர்ஜித்திட்ட சொன்னாங்க. சுர்ஜித் வந்து அதான் சொல்றேன், சுர்ஜித்திட்ட சொல்லியாச்சு. சுர்ஜித் வந்து அவங்க அப்பா கிட்ட போய் சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி அக்கா வந்து லவ் பண்றா அப்படின்னு.
சொல்லியிருக்காரு. ம் ஓ
அவங்க அப்பா கேட்டிருக்காங்க. அந்த நேரம் சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லி சுபாஷினி வந்து சொல்லலை.
சரி.
ஏன்னா கவின் வந்து இன்னொரு ஆறு மாசம் கழிச்சு வீட்டுல சொல்லலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
சரி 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 ஓகே
சுபாஷினி அவங்க வீடியோல சொல்றாங்க, ஆறு மாசம் கழிச்சு சொல்லலாம்னு கவின் சொன்னதுனால நான் இல்லப்பா லவ் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டேன்.
சரி. அப்பா வந்து இல்லை இல்லை ஒரு நிமிஷம், அது இப்போ அப்பாட்ட சொன்னோடனே அப்பா வந்து அந்த பொண்ணை விசாரிக்கணும் இல்லைனாலுடனே எடுத்து போய் கத்தி எடுத்து வெட்டிட்டானா என்ன?
அதுக்குள்ள இப்படி நடக்கும்னு எனக்கு தெரியாதுன்னு சுபாஷினி சொல்றாங்க. ஆமா, அதான் நடந்திருக்கு.
ஒரு தடவை பார்த்ததில்லை, எப்போ பல வருஷமா லவ் பண்றாங்க. இல்லை இன்னைக்கு நேற்று லவ் பண்ணி இன்னைக்கு போய் போய் வீட்டில் சொல்லலை, பல வருடமாக அவங்க லவ் பண்றாங்க.
ம்
ஸ்கூல்ல பள்ளிக்கூட பருவத்திலிருந்து லவ் பண்றாங்க.
ம் லவ் பண்றாங்க.
அப்படி லவ் பண்ணும்போது இன்னைக்கு தான் தெரிஞ்சுதா சுஜித்துக்கு? அப்படி கிடையாதுங்க. முன்கூட்டியே ரெண்டு மூணு தடவை இல்லை, பல முறை வந்து சுஜித்
இல்லைங்க, இது எப்படி இருக்குன்னா கொலை செய்யறது பெரிய தப்பு. சாதியின் பேரால ஒரு கொலை நடந்திருக்கு.
தப்பு தவறு.
ஆனா நீங்க
சாதியின் பேரில் மட்டும் சொல்லாதீங்க. லவ் பண்ணுனது தவறுன்னு சொல்லி தான் அவன் கொலை பண்ணியிருக்கான்.
வேற என்ன
நீ காதலையே அவன் ஏ காதலை அவன் ஏத்துக்க முடியல.
இல்லைங்க, புரியலங்க எனக்கு.
அவனால அக்காவோட காதலை ஏத்துக்க முடியல.
ஏங்க ஏத்துக்கணும்? ஏன் ஏத்துக்கணும்?
ஏத்துக்க அதை ஏத்துக்க முடியலைங்க.
எதுக்கு ஏத்துக்கணும்?
அந்த சுஜித்துக்கு ஏத்துக்கல.
ஏன் ஏத்துக்கணும்? அந்த பொண்ணு கவின்குமார் ஏத்துக்கிட்டா போதும், திருமணம் நடக்க போகுது.
சுஜித் சரி, சுஜித் அவரோட தம்பி, ரத்தம், கூட பிறந்த ரத்தம், அந்த பாசம் இருக்கும்ல, பாசம் இருக்கும்ல.
சுர்ஜித்துக்கு அங்க என்ன வேலை? தம்பின்னா என்ன பண்ணணும்? அதுக்கு என்ன பண்ண முடியும்? யாருக்கா ஒருத்தர் கல்யாணம் பண்ணி தானே.
அக்கா தாங்க அல்ல அக்கா.
இல்ல இல்ல கவின்குமார் வந்து கல்யாணம் பண்ணிட்டு போய் கொலை பண்ணிட போறது இல்ல.
ம் சரி, யார் சொன்னா?
கவின்குமார் சுபாஷினி கல்யாணம் பண்ணிட்டு போய் கல்யாணம் பண்ணிட்டு போய் பாலியல் வன்புணர்வு பண்ண போறது இல்ல.
யார் சொன்னா? எப்படி நம்புறது? எப்படி நம்புறது?
எங்க இத்தனை வருஷம் லவ் பண்றவன் இத்தனை வருஷம் லவ் பண்றவன் கொலை பண்றதுக்காக கல்யாணம் பண்ணிட்டு போவான்?
எப்படி நம்புறது? இதுக்கு முன்னாடி நடந்திருக்கே, இதுக்கு முன்னாடி நடந்திருக்கே, எங்க ஊர்லயே நடந்திருக்குதுங்க, எங்க ஊர்ல நடந்திருக்குங்க.
எங்க நடந்திருக்கு? ம்
இப்ப கொலை இருக்கு, நான் ஆதாரத்தை காட்டவா? கல்யாணம் பண்ணி மூணே மாசத்துல கொலை பண்ணிட்டான், ஜெயிலுக்கு வந்துட்டான்.
எப்படி வேற சாதி வேற சாதியில் லவ் பண்ணோங்கிற வே சும்மா எந்த பிரச்சனையுமே இல்லை, திடீர்னு போய் கொலை பண்ணிட்டாங்களா?
வேற சாதி இல்ல, அப்படி கிடையாதுங்க, அப்படி கிடையாது. கல்யாணம் பண்றாங்க ஒரு சில இடத்துல வந்து நான் வந்து காதலையோ நிதவோ தப்பு சொல்லலை, மாற்று சமுதாயத்தை லவ் பண்றது எதுவும் சொல்லல.
ம் ம் இல்ல நீங்க இப்ப அதான் சொல்றீங்க. நீங்க வந்து இல்ல கொன்னவனை தப்பு சொல்ல மாட்டீங்க.
ஆனால் நீங்க சொன்ன நீங்க கொண்ட தப்புங்க.
நீ வந்து நீ ஏன் நீங்க ஏன் போலீஸ்ட்ட போல, நீங்க ஏன் போலீஸ்ட்ட போல, நீங்க ஏன் வந்து கவனமா இருக்கல, நீங்க ஏன் கவனமா இருக்கல அப்படிங்கிறீங்க?
ஏங்க நான் என்ன சொல்றேன்னா, ஏங்க போயிருக்கணுங்க, போயிருக்கணும். அப்புறம் யாரோட உயிர் போச்சு? யாருக்கு இழப்பு? இல்ல ஒரு நிமிஷம், இரண்டு பக்கம் இழப்பு தானே. நீங்க அதை சிந்திச்சு பாருங்க. கவின் கொஞ்சம் அப்படி கிடையாது.
இல்ல ஒரு பக்கம் தான் இழப்பு.
கவின் கரெக்டான சரியான முறையில அந்த கவினை மட்டும் நான் சொல்ல, கவினோட அப்பா அம்மாவையும் தான் சொல்றேன்.
ம் ரெண்டு வீட்லயும் மாற்று சாதி இல்ல இல்ல சொல்றேன், மாற்று சாதியோ ஒரே சாதியோ காதல் அப்படின்னு வந்த உடனே ரெண்டு பேர் வீட்லயும் ஒரு ஒண்ணு ஒரு பக்கம் மட்டும் எதிர்ப்பு இருக்கும், இல்ல ரெண்டு பேர் பக்கமும் எதிர்ப்பு இருக்கும்.
போய் பேசி இருக்கணுங்க, பேசி இருக்கணும். ம் ஆ ம் ம் ம்
அப்ப சரி கொஞ்ச நாள் போட்டும் பையன் நல்லா படிக்கிறான் வேலை செய்யறான், அதுக்கப்புறம் ஏதாவது பண்ணலாம் நினைப்பாங்க. ஐயோ நம்மளை வெட்டிடுவாங்களோன்னு எடுத்த உடனே ஒரு பெற்றோர் எப்படிங்க நினைப்பாங்க?
ஏங்க எடுத்தோடனே இது நடக்கலையே, எடுத்தோடனே நடக்கலையே, அப்படி கிடையாது.
நீங்க சொல்ற எப்படி தெரியுமா இருக்கு, திருநெல்வேலினா வெட்ட தான் செய்வான், திருநெல்வேலியில நீங்க புள்ள வளர்த்தாலே லவ்னு வந்துருச்சுன்னா நீங்க உடனே போலீஸ்ட்ட போயிருக்கணும்னு நீங்க சொல்றீங்க.
அப்படி சொல் தயவு செஞ்சு நீங்க தவறா சொல்றீங்க. நான் நல்லா கே தெரிஞ்சுக்கங்க. இன்னைக்கு நேத்து லவ் பண்ணி இன்னைக்கு அவன் வந்து போய் இப்ப இன்னைக்கு வெட்டல.
ம்
தயவு செஞ்சு புரிஞ்சு, பள்ளி பருவத்திலிருந்து லவ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இன்னைக்கு கவின் நல்லா படிச்சு ஒரு ஐடி கம்பெனியில் ஒன்றரை லட்ச ரூபா சம்பளத்துல வேலையில சென்னையில் இருக்கா. அப்படி அந்த சூழல்ல சுச்சுவேஷன்ல இருக்கு.
ம்
அப்படி இருக்கும் பொழுது எத்தனை முறை கவின் கூட பேசி இருந்திருக்கலாம் சுர்ஜித், எத்தனை முறை வந்து இன்னொரு விஷயம் கவனிக்கணும். அப்பா அம்மாவுக்கு தெரியாதுன்னு அந்த பொண்ணு சொன்னதா சொல்லி சொல்றீங்கல்ல, அப்பா அம்மாவுக்கு தெரியாம தான் அந்த இன்னொரு போலீஸ் ஆஃபீஸர் இன்னைக்கு கைது பண்ணியிருக்காங்களா?
ம்
மிரட்டல் விட்டது கைது பண்ணியிருக்காங்கல்ல.
அப்ப அந்த பொண்ணு பொய் சொல்றாங்கங்கிறீங்களா?
அல்ல இல்ல நான் அதைத்தான் சொல்றேன். அந்த பொண்ணு வந்து பொய் சொல்றேன்னு நான் சொல்லலை. ஆனா அதே சமயத்துல குற்றவாளியா தாய் தந்தை எப்படி நம்ம ஏ சொல்ல முடியும்னு நான் கேட்கிறேன்.
இல்ல இப்போ விசாரிப்பாங்க, விசாரிக்காம ஒன்னும் அவங்க தாயையும் தந்தையும் மேல வழக்கு பதிவு செய்யல.
சரி,
வழக்கு பதிவு இந்த விஷயம் வெளியே வரும்போதே வழக்கு பதிவு செஞ்சுட்டாங்க.
ஆமா, ஆக்ட் போட்டாங்க.
பிசிஆர் சட்டமும் வந்து ஆக்ட் போட்டாங்க.
ஆமா போட்டாங்க.
போட்டதுக்கு அப்புறமா தந்தையை அதுக்கடுத்து இரண்டு நாள் கழிச்சோ இல்ல ஒரு நாள் கழிச்சோ தந்தையை கைது பண்ணிட்டாங்க. இன்னும் தாயையும் கைது பண்ணணும் அப்படிங்கறது அவங்களுடைய கோரிக்கை.
ஆமா, எதுக்குங்கிற தாய் தந்தை எதுக்கு கல்யாணம் இது பண்ணணும்?
இப்போ தாயும் தாயும் தந்தையும் அப்பாவியாக இருக்கும் பட்சத்தில் இந்த ஊடக அழுத்தத்தினாலும் அரசியல் கட்சியினுடைய அழுத்தத்தினாலும் காவல்துறை இப்படி பண்றாங்கன்னு உங்க குற்றச்சாட்டான்னு கேட்கிறேன்.
ம் நான் என்னங்கிறேன், அப்படி கிடையாது. நான் என்ன சொல்றேன்னா, தாய் தந்தையை அரெஸ்ட் பண்றதுக்கான காரணம் என்ன?
ம்
அதுக்கு அவங்க அந்த குடும்பத்தார் போராட்டம் பண்றாங்க. இது பண்ணணுங்கிற அவசியமே இல்லை. முழுக்க முழுக்க சுர்ஜித்
இல்லை, அவங்க என்ன விரும்ப அவங்க என்ன நம்புறாங்க அப்படின்னா, இப்ப தாயும் தந்தையும் தான் சொல்லியிருக்கலாம், நம்ம வீட்டு பொண்ணை அவனுக்கு எப்படி கல்யாணம் பண்ணி கொடுக்கறது?
ஒரு சாமானியனா அந்த சட்ட சட்டத்தை பத்தி தெரியாதவங்கன்னா நீங்க சொல்லலாம்.
ம்.
ஒரு போலீஸ் ஆபீசரு இந்த சட்டம் எவ்வளவு கடுமையானது, ஆணவ படுகொலைக்கு மிகப்பெரிய தண்டனை இதுவரைக்கும் கிடைச்சிருக்கு. கோகுல் ராஜ் கொலை வழக்கா இருக்கட்டும், மற்ற கொலை வழக்கா இருக்கட்டும், எல்லாத்துலேயும் வந்து காலவரையற்ற உயிர் மூச்சு இருக்கும் வரை காலவரை சிறைன்னு சொல்லி சட்டம் வந்திருக்கு, மரண தண்டனை அறிவிச்சிருக்காங்க எல்லா இடத்துலையும்.
ம். ம்.
அப்படிப்பட்ட இருக்கிற சூழல்ல எப்படி ஒரு காவல் அதிகாரியை வந்து போய் வெட்டிட்டு வாப்பான்னு சொல்லுவாங்க? அதே சமயத்துல எந்த என் அப்பா அம்மா இருந்தாலும் சரி, உங்க அப்பா அம்மாவா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் ஒரு பொண்ணு காதல் லவ் பண்றாங்க அப்படின்னா, ஒரு பையன் லவ் பண்றாங்கன்னா எதுக்கத்தான் செய்வாங்க.
ம்.
அது இயல்பு தானே. அது யாரா வேணா இருக்கட்டும், அவங்க மட்டும் இல்லை, யாரா இருந்தாலும் எதுக்குத்தான் செய்வாங்க. ஆனா அப்படி எதுக்கும் பொழுது ஒரு இந்த பையனை கூப்பிட்டு விசாரிச்சிருப்பாங்க. ஒரு காவல் அதிகாரி இல்லை, கண்டிப்பா ஒரு ரெண்டு ஒரு பிசி கூப்பிட்டு வான்னு சொல்லியிருப்பாங்க, இல்லை ஃபோன் பண்ணியோ கூப்பிட்டு வான்னு சொல்லியிருப்பாங்க.
ம்.
ஏதோ ஒரு விதத்துல ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்கும்.
ம்.
அப்ப இருக்கும் பொழுது என்ன பண்ணிருக்கணும், இவங்க அப்பா கவினோட அப்பா அம்மா கூப்பிட்டு பேசியிருக்கலாமே. இல்ல எத்தனையோ ஜாதி சங்கம் இருக்கு, எத்தனையோ கட்சி நிர்வாகி இன்னைக்கு சொல்றாரு திருமாவளவன் பார்த்துப்பார், தலைவர் பார்த்துப்பாருன்னு சொல்றாருல அவங்க அப்பா. அப்படி சொல்லும் போது அப்பவே அது அந்த மேல தலை கொண்டு போயிருக்கலாமே.
இல்லைங்க, அவங்க அவ்வளவு எதிர்பார்க்கல. படிச்சவங்க ரெண்டு பேரும், அம்மா அப்பா ரெண்டு பேரும் போலீஸ் படிச்சவங்க. இல்ல இப்ப மேக்சிமம் அவர் தம்பி வந்து வெட்டுவாருன்னு யாரும் எதிர்பார்க்க மாட்டாங்க.
ஏங்க அது ஒரு நிமிஷம் சார், அது வந்து இதோ மேற்கு மண்டலமாகவோ வேற பகுதி சென்னையாவோ மற்ற பகுதியா இருந்தா ஓகே, நீங்க சொல்றதை ஏத்துக்கிற.
வீட்டுல இருக்க பெரியவங்களை நினைச்சுதான் பயப்படுவாங்க. படிச்சவங்க அவங்க என்ன பண்ணிட போறாங்கன்னு நினைச்சிருப்பாங்க. ம்.
ஒரு நிமிஷம், திருநெல்வேலி தூத்துக்குடி பகுதிகளில் அதிகப்படியா என்ன நடந்திருக்கு, ஜாதி சண்டை நடக்குதா இல்லையா?
திருநெல்வேலினா வெட்டுவோம்.
அப்ப கவினோட அப்பாவுக்கு தெரியுமா தெரியாதா? அந்த பகுதியில தானே அவர் வாழ்றாரு.
ம்.
அப்படி இருக்கும்பொழுது சூழல் தகுந்த மாதிரி இருக்கணுங்க. நம்மளோட உயிருங்க. இப்ப இன்னைக்கு இழந்து வாழ்றது யாரு? அந்த குடும்பம் தானே. சரி, எதுக்கு டைம் கேட்ட அப்படி?
அது அவர் விருப்பம் சார். எப்ப கல்யாணம் பண்ணுங்கிறத அவர் முடிவு பண்ணுவாரு.
அப்ப அப்ப என்ன எண்ணம் கவினோட எண்ணம் என்ன?
எனக்கு தான் தெரியும் என் குடும்பத்துல என்ன சூழ்நிலை போயிட்டு இருக்கு.
கவினோட எண்ணம் என்ன?
என்ன என்ன இருக்கும்
என்ன என்னவா இருக்கு சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க. ஏன் ஆறு மாசம் டைம் கேட்கணும்?
சார்? இது ரொம்ப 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 தப்பு சார்.
வெல் செட்டில்டு. இல்ல இல்ல நீங்க எல்லாம் நீங்க என்ன அப்புறம் அதைத்தான் நான் கேட்கறேன்.
சார் ஆயிரம் காரணம் இருந்துட்டு போட்டும் சார், அது சொல்ல நீங்க யார் சார்?
அப்போ நீ நான் இல்ல இல்ல அதைத்தான் கேட்கறேன்.
அது அவங்களுக்குள்ள உள்ளது, நீங்க யார் அதை சொல்றதுக்கு?
இன்னைக்கு யாரோட உயிருங்க போச்சு இப்போ?
உயிர் போயிடுச்சு, அதுக்கு என்ன பண்ணுங்கிறீங்க?
ஆஹ் அதைத்தான் அதுக்கு என்ன பண்ண, கவின் வந்து ஒரு சிலர் படிச்ச பையன் ஒரு சில விஷயங்களை பண்ணியிருக்கணும்.
ம். சரி, நீங்க எதுக்காக அவரு டைம் கேட்டாருன்னு நினைக்கிறீங்க?
எதுக்கு
இல்ல எதுக்கு டைம் கேட்கணும்னு கேட்டீங்கல்ல, நீங்க ஏதோ மனசுல வச்சுட்டு கேட்கற மாதிரி இருக்காதான் கேட்கறேன்.
அவருக்கு அந்த பொண்ணு அதில் இல்லை ஒரு நிமிஷம், அந்த பொண்ணு வந்து அவருக்கு கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்பாட்ட சொல்ல போறேன்னு சொல்லும் பொழுது சொல்லும் பொழுது இவர் வந்து டைம் கேட்டதா சொல்லுது.
ம்.
கேட்டா செட்டிலாக இருக்கு.
ம்.
எதுக்கு கேட்கணும்? ஆல்ரெடி ஒன்றரை லட்ச ரூபா சம்பாதிக்கிறாரு.
ம்.
அப்போ
இப்போ அவங்க வீட்டுல என்ன சூழல் இருக்கு அப்படிங்கிறது கவினுக்கு தான் தெரியும், சரிங்களா?
இல்லை ஆஹ் அந்த சூ கவின் கவினுக்கு தான் தெரியும்.
சம்பளம் வாங்குறது உண்மைதான், அதெல்லாம் போலி இல்லை.
அப்புறம் சரி ஒன்று ஒன்று ஆ
அவர் கோல்டு மெடல் வாங்கினது உண்மைதான், அதெல்லாம் போலி இல்லை. நல்லா படிச்சிருக்காரு, நல்லா வேலை செஞ்சிருக்காரு.
சரி
கூட வேலை செஞ்சவங்க, கூட படிச்சவங்க எல்லாருமே நல்ல பையன் தான் சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க.
ஆ சரி,
இப்போ நீங்க எங்க வரீங்கன்னா சுத்தி முதல்ல வந்து உயிர் போயிருச்சே உயிர் போயிருச்சேன்னு அவங்களுக்காக பேசுற மாதிரி பேசுறீங்க.
அவங்களுக்காக தான் பேசுறேன், அவங்களுக்காக தான் பேசுறேன்.
அப்புறம் எங்க வரீங்கன்னா அந்த பையன் எதுக்கு ஆறு மாசம் கேட்டான், அப்ப அந்த பையன் வேற ஏதோ இதெல்லாம் என்னது?
இல்ல இல்ல நீங்க ஒருதலை பட்சமா நீங்க அந்த அப்பா அம்மாவையும் அந்த பொண்ணையும் ஏன் பிளேம் பண்ணணும் கேட்கணும் பேசணும்.
ஏங்க நான் பிளேம் பண்ணலங்க, காவல்துறை அரெஸ்ட் பண்ணிருக்காங்க.
ஆ அப்புறம் ஆ அது நான் உங்களைன்னு சொல்ல, உங்களையும் மண் சொன்னது
எந்த காரணமும் இல்லாம, எந்த முகான் நான் முடிச்சிடுறேன், எந்த முகாந்திரமும் இல்லாமலா அரெஸ்ட் பண்ணுவாங்கன்னு நான் கேட்கிறேன்.
நான் கேட்கிறேன் நான் கேட்கிறேன் ஒரு நான் நான் முகாந்திரம் இருக்கும் நீங்க சொல்றீங்கல்ல, அந்த பொண்ணு சொன்னதை நீங்க நம்புறீங்களா?
முகாந்திரம் இருக்கும், அதனாலதான் அரெஸ்ட் பண்ணிருப்பாங்கன்னு நான் நம்புறேன். நீங்க தான் நம்பல. சோ நீங்க தான் ப்ரூவ் பண்ணணும். ம்
அந்த பொண்ணு பேசுனது எந்த சொல்லி கொடுக்காம அது உண்மையை தான் பேசுது நீங்க நம்புறீங்களா?
ம் இல்ல, அப்படி சொல்ல முடியாது. அவங்க அப்பா அம்மா காப்பாத்துறதுக்காக கூட அப்படி பேசியிருக்கலாம்ல.
அப்படி பேசிக்கலாம். அது சரி, சம்மந்தமே இல்லாம பேசிக்கலாம்.
அப்பா அம்மாவுக்கு சம்மந்தமே இல்லைன்னு பேசியிருக்கலாம்ல. ஆ ஏன்னா ஏற்கனவே அப்பாவை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, அம்மாவை அரெஸ்ட் பண்ண போறதா சொல்றாங்க.
ஆனா இவங்க அப்பா, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், ஆ சரி,
சொந்தக்காரங்க என்ன ப்ரெஷர் போட்டாங்கன்னு நமக்கு தெரியாது.
ப்ரெஷர் போற ஏங்க, பெத்த பிள்ளைக்கே பாசம் இல்லாமல் போயிடும், ப்ரெஷராக போடுவாங்க.
அப்போ அதுக்காக கூட ஏதாவது சொல்லியிருக்கலாம் இல்லையா? ம்
பெத்த புள்ள சொல்லாதா? எந்த வேணா சரி, அது நாடகமாகவே இருக்கட்டும், அது ப்ரெஷர்லாம் யாருமே போட தேவையில்லை.
ம்
பெத்த புள்ள சொல்லாதா? ஏதோ ஒரு விஷயத்துல அம்மாவை காப்பாற்ற நினைப்பாங்களா, நினைக்க மாட்டாங்களா?
இந்த சம்பவம் தொடர்பாக சமூக வலைதளங்களை நீங்களும் ட்விட்டர், ஃபேஸ்புக் எல்லாமே நீங்க பார்ப்பீங்க.
ம் ஆமாம்,
கமெண்ட்ஸ்ல வந்து மாவீரன் சுர்ஜித் இப்படிதான்டா பண்ணணும், உனக்கு எங்க வீட்டு பொண்ணு கேக்குதா, ஓ சாதியில பொண்ணு இல்லையான்னு கேட்கறாங்கல்ல, அது அது தொடர்பா உங்களுடைய கருத்து?
அதை ஏற்றுக்க முடியாதுங்க. ஆங்க, அது தப்புங்க. அவ மாவீரன் சுர்ஜித்னு சொல்லி எல்லாரும் போறது வந்து இந்த ஆணவ படுகொலைக்கு வந்து இப்போ பேசுறது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் தவறு. அது எந்த மாற்று கருத்து கிடையாது. சுர்ஜித் அவர்கள் பண்ணது மிகப்பெரிய ஒரு தவறு.
ம்
அது வந்து அதுவும் வந்து தேவர் சமுதாயத்தை சார்ந்தவர்னு சொல்லி அவங்க சைட்ல இருந்து எல்லாருமே பதிவுகள் மாவீரன் எல்லாருமே போட்டிருக்காங்க.
ம்
அது மிகப்பெரிய ஒரு தவறு தான். அதுல எந்த மாற்று கருத்து கிடையாது.
இல்லை, இப்போ நீங்க ஆணவ கொலைக்கு எதிராக தான் பேசுறீங்க.
ஆமா,
அப்போ அந்த சட்டம் கொண்டு வந்தாலும் அது வந்து வேஸ்டா போயிடும் அப்படிங்கிற மாதிரி ஏன் சொல்றீங்கன்னு கேட்கறேன் நான்.
அதுங்க அது நான் என்னங்க, நான் என்ன எனக்கு என்ன பொறுத்த அளவுக்குன்னா ஒரே ஒரு விஷயம் அப்படி கிடையாது.
இல்லை, இப்போ நம்ம ஆதரிக்கிறோம் அப்படின்னா சரி ஓகேப்பா சிறப்பு சட்டம் கொண்டு வாங்க, அது என்ன நடக்குதுங்கிறத அப்புறம் பார்த்துப்போம், எனக்கு இது வந்து கண்ட்ரோல் ஆகணும் அப்படிதான் நம்ம சொல்லுவோம்.
ஏங்க, நானே சா நான் ச தனி சட்டை இயற்றுறது, அதில் வந்து நான் வந்து ஏன் வேண்டாம் அப்படின்லாம் சொல்ல, அதனால கம்மியாக போயிருமா? இந்த த இந்த த இந்த தமிழக அரசு குற்றம் சொல்கிறதாக இருக்கட்டும், த ஜாதி உணர்வாளர்கள் வந்து ஜாதி வெறியெல்லாம் மாறிடுறாங்கன்னு சொல்கிறதா இருக்கட்டும், அதுக்கு தான் நான் எதிராக பேசிகிட்டு இருக்கேன்.
ம்
இன்னைக்கு நாடார்னு வச்சிருக்கேன்னா எனக்கு அரசியல் அங்கீகாரத்துக்காக நான் சதா நாடார்னு வச்சிருக்கேன். என்னோட சமுதாயம் கொங்கு மண்டலத்தில் நலிவடைஞ்சு கிடக்கு, அவங்களுக்கான அங்கீகாரத்தை பெற்றுக் கொடுக்கணுங்கிறதுக்காக என் சமுதாயத்தை நான் பேர வச்சிருக்கேன்.
ம் இல்லை, ஒரு சட்டம் ஏற்றுறதுனால என்ன கெட்டு போயிட போகுது?
அவங்க இல்லை ஏற்றுறதுனால கெட்டு போக போறது கிடையாது.
அதுக்கான நே நேரம் இருக்கு, அதற்கான உழைப்பு இருக்கு, அதற்கான அதிகாரிகள் இருக்கிறாங்க, ஏற்றுட்டுமே.
கரெக்ட். ஆனா ஒரு விஷயம் ஏற்றுட்டுமே, அதுக்கு போராட்டங்கள் தேவையில்லைங்கிற நான். போராடி என்ன பயன் சொல்லுங்க? இன்னைக்கு தென் மாவட்டங்கள்ல ம்
இல்லை, இன்னைக்கு இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் அரசாங்கத்திட்ட சொல்லிட்டாங்க, சொல்லி அரசாங்கம் ஏற்ற மாட்டாங்க.
சரி, என்னங்க ஒரே நாள் ஏற்ற முடியுமா?
ஏற்கனவே வந்து இல்லைங்க, ரொம்ப காலமா இது போயிட்டு இருக்குங்க.
இல்லை இல்லை, நான் அதைத்தாங்க சொல்றேன், போயிட்டு இருக்கு.
இல்ல, ரொம்ப வருஷமா இந்த கோரிக்கை இருக்கு. இதே திராவிட முன்னேற்ற கழகம் வந்து எதிர்கட்சியாக இருக்கும் பொழுது அவங்க வாக்குறுதி கொடுத்துருக்காங்க, ஆனா இன்னும் நிறைவேற்றல.
ம் சரி, ம் ம் சரி, நான் நான்
நீங்க சொல்றீங்களா ஒரே வருஷத்துல ஏற்றிடுவாங்களான்னு, அவங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பது காலகட்டத்திலேயே கொடுத்துட்டாங்க, அதை ஏற்றல. அப்படிங்கும் பொழுது போராட்டம் இங்க தேவைப்படுது.
இல்லை இல்லை நான் என்ன அதைத்தான் சொல்றேன். ஆனா இது வந்து ஆணவ படுகொலை மட்டும் நீங்க சொல்லக்கூடாது.
அதான் வேற என்ன காரணம் இருக்குன்னு கேக்குறேன்.
என்னன்னா நீங்க வந்து இன்னைக்கு பா ரஞ்சித் போன்ற மாரி செல்வராஜ் போன்றவங்களாம் என்ன பண்றாங்க, உடனே எடுத்தோடனேயுமே இந்துக்கு அழுத்தம் அவ்வளோ அழுத்தம் கொடுக்குறாங்கல்ல.
ம்
நான் கவின் கொலை வழக்குக்கு இவ்வளோ அழுத்தம் கொடுத்து பா ரஞ்சித் அப்படியே பொங்குறாருல, ஏன் அஜித்குமார் கொலை வழ கொலை வழக்குல எதுவுமே வாய் திறக்கல?
ம் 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 அதான் எதனாலன்னா அஜித்குமார் கொலை செய்யப்பட்ட பொழுது ஒட்டுமொத்த தமிழ்நாடும் அஜித்குமாருக்காக நின்னாங்க.
ம் இவருக்கு நிக்கலையோ?
ஆமா ஆமா நிக்கல. அதான் இப்ப இந்த கமெண்ட்ஸ் எல்லாம் யார் போடுறா?
நீங்க அப்புறம் ஒரே ஒரு விஷயம், ஒரு நிமிஷம் நல்லா கேட்டுக்க.
அப்ப நிக்கிறாங்களா? அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் யார் போடுறாங்க?
இன்னைக்கு எல்லா சாதியும் இன்னும் நான் உட்பட நானும் போராட தயாரா இருக்கோம்.
இல்லைங்க, நீங்க உங்க மனசாட்சிக்கு நான் சொல்றேன், உங்க ம உங்க மனச உங்க மனசாட்சிக்கு நீங்க இதை உட்படுத்தி கம்பேர் பண்ணி பாருங்க.
ஆனா இந்த அரசு தீவிர தீவிரமா எடுத்து நடவடிக்கை எடுக்கிறாங்க. போராட தேவையில்லைங்க. ஆ சரி சரி.
அஜித்குமார் கொலை நடந்தப்ப யாராவது இந்த மாதிரி கும்பல் கும்பலா சேர்ந்துக்கிட்டு இந்த பையன் மூஞ்ச பார்த்தாலே அப்படிதான் இருக்கு, திருடி இருப்பான் போல, போலீஸ்னா அடிக்க தான் செய்வாங்க, இந்த பையன் ஏன் அப்படி மாட்டினா, இந்த பையன் ஏன் அங்க வந்து வேலை செஞ்சான், அவங்க காரை எடுத்து விட சொன்னா இவன் ஏன் எடுத்து விட்டான், இவன் வந்து அந்த நகையை எடுத்துருக்கலாம் அப்படின்னு சொன்னாங்களா?
ம் ம்
சொல்லல. ஒட்டுமொத்த தமிழ்நாடு அஜித்குமாருக்காக நின்னுது. ஆனா இங்க கவின் ஏன் லவ் பண்றான், கவினுக்கு என்ன வேலை, கவினை இத்தனை பொண்ணுங்க கூட போட்டோ எடுத்திருக்கான், கவினுக்கு தெரியாத அவன் சாதின்னா அவ சாதியில பொண்ணு இல்லையா, உங்க உங்க சாதியில பொண்ணு கட்டுங்கடா, நீங்க இருக்க வேண்டிய இடத்துல இரு.
ஆமா. ஏங்க ஒரே ஒரு விஷயம், அத அதான் அதுக்கு அதுக்கு முரண்படுறேன். நீங்க அவங்க சாதியில பொண்ணு இல்லையா, அவங்க சாதி லவ் பண்ணலையாங்கிறதுல நான் முரண்படுறேன்.
அப்படி
அது கிடையாது.
அதான் நான் சொல்றேன். இல்ல இல்ல நீங்க நீங்க உடன்படலை நீங்க சொல்லிட்டீங்க, அதை நான் வரவேற்கிறேன். இப்படி அஜித்குமாருக்கு இல்லாத எதிர்ப்பு கவின்குமாருக்கு இருப்பதனால் மாரி செல்வராஜ், பாரஞ்சித் போன்றோர் கவின்குமாருக்கு குரல் கொடுக்க வேண்டிய நிர்பந்தத்துக்கு தள்ளப்படுறாங்க. அவ்வளவுதான்.
அந்த விஷயம் இந்த விஷயம் ஒண்ணும் இல்லையே. ம்
நானும் உன்ன மாதிரியே இந்த தமிழ்நாட்டில் பிறக்கிறேன், உன்ன மாதிரியே சாப்பிட்றேன், உன்ன மாதிரியே படிக்கிறேன், உன்ன மாதிரியே வேலை செய்கிறேன்.
ம் ஆ சரி. ம்
நான் எந்த விதத்தில் உனக்கு குறைஞ்சு போயிட்டேன் அப்படின்னு கேட்குற கேள்வி வந்து உங்களுக்கு வன்மத்தை தூண்டி விடுற மாதிரி இருக்கு.
ம்
நீ ஒரு சேர் போட்டு உட்காந்துருக்க, உனக்கு சமமாக எனக்கு ஒரு சேர் போடு, நான் உனக்கு குறைஞ்சவன் இல்லை, உனக்கு எதிராக சரிசமமாக சேர்ல உட்காடுறேன், எனக்கும் ஒரு சேர் போடு அப்படின்னு சொல்றது அப்படின்னு சொல்றது எப்படி வன்மத்தை தூண்டும் விதமா ஆகும்?
ஆ ஆ ம் சரி சரி. யாரும் உட்கார வேண்டாண்ணா, யாரும் உட்கார வேண்டான்னு, யாரும் உட்கார வேண்டான்னு. ம் இப்போ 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 இந்த சூழல்ல, இந்த சென்னையில, இந்த கோயம்புத்தூர்ல இப்படி இருக்கா, அதை பார்க்கணும்.
நீங்க எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. ம்
நீங்க இப்படி வன்மத்தோட இன்னும் வந்து கீழே உட்கார வைன்னு சொல்லிட்டு இருக்காங்களா?
இங்க அப்படி இல்லை.
ம் ம்
தூத்துக்குடியில, தூத்துக்குடி பக்கத்துல ஏரல் பக்கத்துல இந்த பையன் இறந்து போனாலும் அவன் கிராமம், அவங்க கிராமத்துல இன்னும் அப்படி இருக்கு.
ம் ஆமா. அப்ப கிடையாது, இப்பெல்லாம் இல்லை.
சரிங்களா? மாரி செல்வராஜ் அவர்கள்
இப்ப அப்படி இருந்திருந்தா ஒரு கவின் வந்து அவங்கள லவ் பண்ணியிருக்க மாட்டான், அந்த பொண்ணை லவ் பண்ணியிருக்க மாட்டான்.
ம் அப்படி இல்லாம இருந்திருந்தா கவின் இந்நேரம் உயிரோட இருந்திருப்பான்.
அந்த அது சூழலே இருந்திருக்காது. அவருக்குள்ள ஒரு தாழ்வு மனப்பான்மை இருந்திருக்கும். கவின் ஒரு நிமிஷம் இருங்க,
கவின் இந்நேரத்துக்கு உயிரோட இல்லாம இருக்கிறது காரணமும் சாதி தீண்டாமை தான்.
கவின் ஒரு நிமிஷம் இருங்க. கவின் அவர்கள் அப்படி இருந்திருந்தா இன்னும் கீழே உட்கார வச்சிருந்து இன்னுமே அப்படி பண்ணியிருந்தாங்கன்னா, ஒரு ஒரு நிமிஷம், அப்படி இருந்திருந்தார், அந்த சூழல் வாழ்ந்திருந்தா, அந்த பகுதியில் வாழ்ந்த அந்த அது அது பண்ணக்கூடாது.
ஓ, அது வேற ஆசையா இருக்குங்களா உங்களுக்கு? ம்
ஆனா அப்படி வாழ்ந்திருந்தால், நீங்க சொன்னதுல சொல்றேன், அவருக்குள்ள ஒரு தாழ்வு மனப்பான்மை வந்திருக்கு.
ம்
கண்டிப்பா அவர் லவ் பண்ணியிருக்கவே மாட்டார், காதலிச்சிருக்கவே மாட்டார்.
ம்
அப்பவும் அந்த கொலை நடந்திருக்காது தான்.
ம்
ஆனா அந்த மாதிரி அந்த சூழல்ல இல்லை. இன்னைக்கு அவரு ஐடி கம்பெனியில் வேலை செஞ்சு எல்லாரும் சரிசமமாக தான் பழகிட்டு இருக்காங்க.
ஆமா சரி.
புரியுதுங்களா?
இல்ல, ஆனா சுர்ஜித்தோட மனசுக்கு தனக்கு சரியான சாதி தான் அந்த பையன், சரிசமமான சாதி தான்ங்கிற எண்ணம் வரல. இல்ல
உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? இதுக்கு முன்னாடி தேவர் டு தேவர், இன்னொரு பொண்ணும் தேவர், இன்னொருத்தரும் தேவர்.
ம் ஒன் ஒன்னு சொல்லுவீங்க, எத்தனை ஆணவ கொலை நடந்திருக்கு டேட்டா எடுத்திருப்போம், பாதிக்கப்பட்டவங்க எஸ்சியா பிசியான்னு எடுப்போம், வெட்டினவங்க எஸ்சியா பிசியான்னு எடுப்போம்.
அவங்களுக்கு ஒரு நிமிஷம், ஒரு அதான் சொல்றேன் ஏங்க அப்படி ம்
அந்த ரேஷியோவே நமக்கு சொல்லி கொடுத்துரும் யார் அதிகமா பாதிக்கப்படுறாங்க.
நான் என்ன கேட்குறேன் இப் ஆ சரி, அதைத்தான் சார் சொல்கிறேன்.
உங்களுக்கே தெரியும் சார். எதுக்கு அந்த பையன் பட்டியல் சமூகங்கிற ஒரே காரணம் தான்.
இப்போ அதெல்லாம் கிடையாது சார், அதுதான் தவறு சார்.
என் வீட்டு பொண்ணு உனக்கு கேக்குதா அந்த கோவம் தான் சார்.
நீங்கள் ஒரு இந்த பட்டியலினன்னு சொல்றது, ஜாதியை பிரித்து வச்சு பேசுறது, ஊடகத்துல வந்து எல்லாத்தையும் வச்சு ஒரு சார் ஒன்றும் இல்லை இல்லை ஊடக ஊடகத்தில் ஊடகத்தில் இருக்கும் பொழுது எல்லா இடத்துலையும் வந்து ஜாதி ஜாதி நடந்து இந்த கொடுமை நடந்து ஜாதி நடந்து இந்த படுகொலை நடந்து இது ஆணவ படுகொலை எல்லாமே பேசி பேசி தென் மாவட்டங்களும் இன்னும் வன்முறை தான் வெடிக்குமோ ஒழிய.
சார் இது எல்லார் மனசுக்குள்ளேயும் இருக்கு சார், உங்க மனசுக்குள்ளேயே இருக்கு, உங்க மனசுக்குள்ளேயே இருக்கு. நீங்க வந்து கேமரா இருக்குங்கிறதுனால கொஞ்சம் மாத்தி பேசுவீங்க, வேற ஒண்ணும் இல்லை. அப்போ ஊடகங்கள் வர்றதுக்கு முன்னாடி எல்லாரும் அண்ணன் தம்பியா ஒண்ணு மணி இருந்தாங்க
இல்லை இல்லை அப்படி நான் அதை சொல்லலை. நான் என்னங்கிறேன்னா இந்த மாதிரி மறுபடியும் மறுபடியும் ஏன் இதவே பேசிட்டு இருக்கிறீங்க?
சார். ஒரு பிரச்சனை இருக்குன்னா இது எப்படி சார்,
நான் என்ன கேட்கறேன்னா ஏன் இதையும் சேர்த்திக்க மாட்டேங்கிறீங்க? அவனுக்கு பிடிக்காம கூட அந்த குடும்பத்தை பிடிக்காம கூட இருந்திருக்கலாம். சுஜி சுஜித்துக்கு கவினை பிடிக்காம இருந்திருக்கலாம்.
எப்படி பிடிக்காம இருக்கும்?
புரியுதுங்களா? ப ஏங்க பள்ளி பருவத்துல இருந்து படிக்கும்போது தெரியாம இருந்திருக்குமா?
கட்டிக்கிட்டு வாழ போறது சுர்ஜித் இல்ல, சுபாஷினி.
ம் ஆ சுபாஷினி தான்.
சுர்ஜித்துக்கு எதுக்கு பிடிக்கணும்?
ஸோ அது ஏங்க கூட பிறந்த ரத்தங்க, பாசம் இருக்கும்ல, பாசம் எல்லாம் இருக்கும்ல.
கூடும் இல்லைங்க, எனக்கு புரியலங்க. ஏங்க யாரோ ஒருத்தர் கல்யாணம் பண்ணி தானே கொடுக்க போறீங்க, அது அந்த பொண்ணு விருப்பப்படுற காதலிச்ச பையனுக்கு கொடுத்தா என்னங்க?
ம் கொடுக்க போறனாலும் ஏங்க அப்படியே இருந்தாலுமே நான் அது தெரியுமா?
நீங்க என்னமோ அந்த பொண்ணை கொண்டு போய் ஆத்துல தள்ளி விட போன மாதிரி, ஐயோ விட்டுருந்தா கவின் ஆத்துல தள்ளி விட்டுருப்பான்.
அந்த கவி நல்லவனா கெட்டவனா யாருக்குங்க தெரியும்?
சுபாஷினிக்கு தெரியுங்க, தெரிஞ்சுதான் அந்த பொண்ணு இத்தனை வருஷம் லவ் பண்ணிருக்கு.
அப்படி போய்த்தாங்க எத்தனையோ பக்கம் இழந்துட்டு வந்திருக்காங்க. எத்தனையோ பெண்கள் வந்து இன்னைக்கு வாழ்வாதாரம் இல்லாம தன்னோட கண இருக்க இறந்துருக்காங்க.
ம் அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஆர்டிஐ டேட்டா இருந்து நீங்க கொடுத்தீங்கன்னா நம்ம பேசலாம்.
நான் சொல்லிட்டேன், வெள்ளோட்டில் இன்னைக்கு கேஸ் இருக்கு, போய் பாருங்க.
ம்
இப்போ போன மாசம் இல்ல இல்ல சுர்ஜித் நியாயப்படுத்துறீங்க.
நீங்க மறுபடியும் சுர்ஜித்தை நியாயப்படுத்துதான் அப்படி வரீங்க. ஒருவேளை கவின்குமார் கெட்ட பையனா இருந்தா என்ன பண்றது?
ஐயோ ஒரு நிமிஷம், நான் என்ன நான் தயவு செஞ்சு சொல்றேன், அதை மட்டும் கேளுங்க.
அவனுக்கு பிடிக்கலையோ அதான் வெட்டிட்டானோன்னா எப்படி புரியும்? அப்போ
சுர்ஜித் நல்லவனா? நான் சொன்னேன் அவன் கெட்டவன் தான், அவன் கொலை பண்ண தப்பு தான் இல்லைன்னு சொல்ல.
கவினோட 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 ஜாதி யாருக்குமே பிரச்சனை இல்லை.
ஆனா அவங்க அப்பா அம்மாவை யாரும் எது பேச ஜாதியை பத்தி ஏன் ஜாதி இது எடுத்துட்டு வேலை பாக்குறீங்கன்னு கேட்கறேன்.
கவினோட ஜாதி யாருக்கும் பிரச்சனை இல்லைங்க, சுர்ஜித்துக்கு பிரச்சனையே இல்லை.
பிரச்சனை இல்லை, சுர்ஜித்துக்கு பிரச்சனை கிடையாது.
அப்போ சும்மா கவின் கவின் போட்ட கூலிங் கிளாஸ் எனக்கு பிடிக்கல, இவன் எங்க எங்க அக்காவை கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு வெட்டிட்டான்.
அவர் வாக்குமூலம் கொடுத்துருக்கலாம். அப்படி கிடையாதுங்க. ஒரு நிமிஷம், அது கிடையாது.
கவின் டிசிஎஸ்ல ஒர்க் பண்றான்,
லவ் லவ் பண்ணல, லவ் பண்றது பிடிக்கல, காதல் பண்றது பிடிக்கல, தன்னோட அவங்க குடும்பத்துக்கு இவங்க குடும்பத்துக்கு ஆகாதுன்னு போ விட்டுருக்கலாம்.
ம் அதுக்கு வெட்டிடலாம்.
புரியுதுங்களா? அதுவும் இல்லாம அவங்க ஒரு அரசு அதிகாரியா இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு கௌரவம் இருக்குது, அதனால கூட வெட்டியிருக்கலாம்.
ம் ஏன் இங்கே கௌரவம் இல்லையா?
புரியுதா? அதைத்தாங்க சொல்றேன்.
அவங்க அப்பா எத்தனை ஏக்கர் நிலம் வச்சிருக்காரு தெரியுமா? அவங்க அம்மா கவர்மெண்ட் ஸ்டாஃப் தெரியுமா?
ஆஹ் அதைத்தான் சொல்றேன். எல்லாம் இருக்கட்டு இருக்கட்டு இருக்கட்டுங்க, இருக்கு.
அவங்க தாத்தா பிரசிடென்ட் பிரசிடென்டா இருந்தவங்க தெரியுமா? இருக்குல்ல, அப்புறம் என்ன எதுக்கு வெட்டுறீங்க?
அவர் வந்து என்ன பண்ணிருக்கணும், ஏன் பையனை காவந்து பண்ண பாதுகாக்கல?
அவங்க வந்து போலீஸா இருக்காங்க, அவங்க ஃபேமிலில இருந்து என்ன பண்ணிடுவாங்கன்னு நம்பிட்டாரு. அதுதான் தப்பா போச்சு. நம்பி இருக்கக்கூடாது, நம்பிட்டாரு.
இப்போ அதைத்தான் சொல்றேன்.
அதான் அந்த ஒரு இருபத்தோரு வயசு பையனை பார்த்து பயந்துருக்கணும், பயப்படாம விட்டுட்டாங்க, பயந்துருக்கணும்.
ம் பயந்துருக்கணும். அதுக்கு பாதுகாப்புக்கு அவங்க அப்பா அம்மாட்டே கேட்டிருக்கணும்.
ம் சாதி பெருமை பேசுற படங்களுக்கும் சாதி ஏற்றத்தாழ்வு ஒளியரும்னு பேசுற படத்துக்கும் ஒரு டைரக்டரா இருக்கக்கூடிய சதா நாடாருக்கு வித்தியாசம் தெரியலையா?
திரைப்படம். ம் ம் ஒரே ஒரு விஷயம், நான் சினிமாவில் ஜாதியை கொண்டு வந்து திணிக்கணுங்கிறது அவசியம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
ம்
சமுதாய படங்கள் வர தேவையில்லை. இது வந்து முழுக்க முழுக்க பொழுதுபோக்கு அம்சமாக இருக்கணும் சினிமா துறை. சினிமாவில் நான் வந்து டிப்ரெஷன் இருப்பேன், இது மாதிரி ஏதாவது பிரச்சனைகள் இருப்பேன், நான் போனால் படத்தை போய் பார்த்துட்டு இல்லை இல்லை உங்களை மாதிரி
இல்லை, எங்களை மாதிரி ஆடியன்ஸும் இருக்கும் சார். நாங்கள் வந்து அந்த படங்களும் பார்ப்போம், புரட்சி படங்களும் போய் பார்ப்போம்.
இப்போ புரட்சி படங்கள் சமூக சிக்கலில் வந்து நீங்கள் சினிமாவில் சொல்லுங்கிற அவசியம் கிடையாது.
சமூக சிக்கல் எப்படி இருக்குன்னு பார்க்கணும்னு நாங்கள் நினைப்போம். சமூகத்துல சாதி சிக்கல் எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
மக்களோட திரட்டி போராட்டம் பண்ணலாம். மக்களை திருமாவளவனோட சேர்ந்து இதே பாரஞ்சித் அவர்கள் கூட நிற்கலாம்.
அதை நான் தான் முடிவு பண்ணணும்.
புரியுதுங்களா? அதை நீங்கள் நீங்கள் சி உடனே வந்து போராட்ட வடிவம் சினிமா துறைன்னு சொல்லிட்டு வரக்கூடாது.
நான் எந்த வடிவுல என் கருத்தை பேசணும் நான் தான் முடிவு பண்ணணும்.
அது அது எப்படி சார் சட்டத்துல இடம் இருக்கு, ஏன் விருப்பம், நீங்க எப்படி வரக்கூடாதுன்னு சொல்ல முடியும்?
புரியுதுங்களா? ஏங்க எல்லாம் கரெக்டு. அதை வந்தா அதை வந்தா இது மாதிரி நடக்கத்தான் செய்யும். புரியுதுங்களா? இன்னைக்கு இந்த ஆணவ கொலை நடந்துருச்சு, இந்த ஆணவ கொலை நடந்துருச்சு.
இல்ல புரியல சார், எனக்கு எனக்கு புரியல சார். சார் எப்படி சார் ஏற்றத்தாழ்வு ஒழியணும்னு எடுக்கிற படம் எப்படி சாதி வெறிய தூண்டும்?
இன்னொரு படம் எப்படி ஒளியும்?
எப்படி முடியும்? இல்ல இப்ப நான் என்ன தெரியுமா சொல்ல வரேன், அப்ப இப்படிலாம் படம் எடுத்தா நீ படம் எடுக்கிற அளவுக்கு வந்துட்டியா?
நான் எப்படி ஒளியும்? சரி,
படம் எடுக்கிற அளவுக்கு வந்து என்கிட்ட நீ சரிசமா உட்காருன்னு கேட்கற அளவுக்கு வந்துட்டியா? உன்னை வெட்டுவோம் அப்படி வெட்டுவீங்களா?
நான் அப்படி சொல்லலை.
அப்படிதான் எனக்கு புரிஞ்சுக்கிறேன்.
அப்ப ஏங்க இன்னைக்கு படம் எடுத்துட்டு இருக்கிறவங்க யாரா தடுத்தாங்களா?
நான் அப்படிதான் நடக்குதுன்னு நம்புறேன்.
பா ரஞ்சித் படம் எடுக்கிறத யாரா தடுத்தாங்களா?
எடுக்க கூடாதுங்கிறீங்களே நீங்க,
அப்படி சொல்லலை. நான் இந்த மாதிரி படங்களை வந்து கொண்டு வரக்கூடாதுன்னு தான் நான் சொல்றேன்.
அதான் ஏன்னு கேட்கிறேன்
நான் அதைத்தாங்க, தேவையில்லாதுங்க. வன்மத்தை தூண்டுற மாதிரி படங்கள் எடுத்தா எப்படிங்க நம்ம கொண்டு போய் சேர்த்த முடியும்?
சார். இது எனக்கு என்னன்னு தெரியல சார். நான் திரும்ப திரும்ப எத்தனை தடவை சொல்றேன்னு எனக்கு புரியல.
நான் ஏங்க நீங்க ஒரே ஒரு விஷயம், எல்லாரும் வந்து நான் இவங்களை மட்டும் நான் சொல்லியே, நான் கா கவுண்டம்பாளையம் எடுத்த ரஞ்சித்தையும் நான் திட்டுறேன், இவரு மோகன்ஜி பே பேசுறேன்.
ம் ம் அந்த மாதிரி வீடியோலாம் என் கண்ணிலே பட மாட்டேங்குதே சார்.
அதுதான் உங்களுக்கு வந்து ஜாதி வெறி, பா ரஞ்சித்துக்கு வெறி, ஜாதி வெறி எல்லாத்துக்கும் தான்.
எனக்குமா?
அதான் நீங்க அதை தானே பாக்குறீங்க. அப்புறம் நான் என்னங்கிறேன்னா, நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு தான் புரியல.
ம்
ஒரு ஒரு சாதியினர் கொஞ்சம் பேர் அடையாளம் வச்சுட்டாலும் அப்படியே அவன் மூஞ்சியை பார்த்தா அடிச்சு நொறுக்கணும் டேய் அப்படிங்கிற மாதிரி தான் இருப்பீங்களே போய்.
இல்ல ரெண்டு அந்த ப அந்த படத்தையும் இவங்க எடுக்கிற அந்த ப மோகன்ஜி படத்தையும் இவங்க எடுக்கிற படத்தையும் எப்படி நீங்க ஒரே தட்டுல வைக்கிறீங்க? உங்களை பொறுத்த வரைக்கும் படத்துல ஜாதியே வரவே கூடாது, வரவே கூடாது.
ஓ வரக்கூடாதுங்க, வரக்கூடாது. நான் பொழுதுபோக்கு என்டர்டைன்மெண்ட், ஆமாம், ஜாலியாக படத்தை பார்த்து கம்முன்னு வந்துடணும்.
என்டர்டெயின்மெண்ட் ஃபாரம் ஜாலியா எடுக்கணும். அது சார் அது நான் முடிவு பண்ணு சார். நான் நான் ஒரு நான் ஒரு சமூக பிரச்சனையை அட்வை அட்ரஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன்.
ஏங்க ஆல்ரெடி ஒரு நிமிஷம், ஆள்
அதை திரைப்படம் மூலமா பண்ணணுமா, தெருவில் இறங்கி போராடணுமா, அது நான் முடிவு பண்ணணும்.
ஒரு நிமிஷம் ஒரு
நீ திரைப்படத்தை ஏன் இதெல்லாம் பேசுறேன்னு நீங்க எப்படி கேட்குறீங்க?
இதே பாரஞ்சித் நீங்க சொன்னீங்க போராட்ட வடிவுன்னு, அந்த போராட்ட வடிவத்தினால ஏதாவது வழக்கு வாங்கியிருக்காரா? இல்ல இந்த சமுதாயத்துக்கு இந்த தமிழக மக்களுக்கு ஏதாவது நல்லது பண்ணியிருக்காரா? எதுவும் கிடையாது. அவர் வந்து பணம் சம்பாதிக்கிறதுக்கு இந்த மக்களை பகடக்காயாக்குற வேலையை பார்க்குறாரு.
எல்லா டேரக்டரும் பணம் எல்லா டே எல்லா டேரக்டரும் பணம் சம்பாதிக்கிறதா சார் படம் எடுக்கிறாங்க.
உங்களை போன்றவர்களோட அதை ஆதரிக்கிறீங்களா? அப்புறம் ஆதரி அதைத்தான் சொல்றேன். அது வந்து ஒரு ஜாதியை வச்சு பிளப்பு நடத்துறாரு, அவ்வளவுதான். சாதி வச்சு பிச்சை எடுக்கிறாரு, பிளப்பு பிச்சை, அது அப்படிதான் சொல்ல முடியும்.
இல்ல அது பிழைப்பு அப்படின்னு சொல்றீங்க, எப்படி அப்படி நீங்க சொல்ல முடியும்? எல்லா டேரக்டரும் படம் எடுத்தாங்க, அவங்களுக்கு காசு வரும்.
அதுதான் ஒரு நிமிஷம், இனிமேல் ஓடாது.
எனக்கு காசு வந்தா மட்டும் நான் பிச்சை.
நீங்க எழுதி வச்சுங்க, அடுத்த படம் வரும் பாருங்க, யாரும் பாக்குறக்கு ஆள் இருக்காது.
ம் இல்ல நம்மளும் டேரக்டரா வரோம், நம்ம எடுக்கிற படம் என்னாச்சு ஏதுன்னு யாருக்குமே தெரிய மாட்டேங்குது.
கேள்வி ஏங்க தெரியும்.
ஆனா பாரஞ்சித்துக்கு ஒரு வெளிச்சம் இருக்குன்னு உங்களுக்கு வெறுப்பா?
இங்க பாருங்க, நான் வந்து இப்பதான் இப்பதான் அப்கமிங் இப்பதான் வரேன். நான் ஒரு படம் எடுத்து ரிலீஸ் பண்ணேன், அடுத்த படம் ஒரு நிமிஷம் அவன் பிச்சை எடுக்கிறது.
ம் பிச்சைங்கிற வார்த்தை எப்படி நீங்க சொல்லலாம்? படம் எடுக்கிறாங்க படம் எடுக்கிறாங்க ப்ரொடியூசர் காசு கொடுக்குறாரு, அது அவரு அது அவர் இஷ்டம் சார்.
அப்புறம் சாதியை வச்சு பிச்சை எடுக்கிற அப்படிங்க பாரஞ்சித்து, சாதி வச்சு பிச்சை எடுக்கிறார் மாரி செல்வராஜ், அவ்வளவுதான். தன்னோட சாதியை நான் பெருசா காட்டுறேன்னு சொல்லி உண்மையாலுமே ஒடுக்கப்படுறாங்க, நசுக்கப்படுறாங்க, இன்னும் அவங்க சாதியை கேவலப்படுத்தி மற்றொரு சாதியை கேவலப்படுத்த பெருமை பேசுற அப்படின்னு சொல்றதெல்லாம் பொய்.
ம் இல்ல இல்ல பெருசா காட்டுற சொல்றேன் சொல்றேன் பெருசா காட்டுறோம்லாம் பெருசா காட்டுறோம்லாம் சொல்லல.
ஆமா.
எங்க ஊர்ல பஸ் நிக்க மாட்டேங்குதுன்னு ஒரு இயக்குனர் படம் எடுத்து சொல்றாரு.
அப்புறம் படம் அடுத்து சரி,
நான் வாழையை சுமந்து வளர்ந்தேன்னு ஒரு இயக்குனர் படம் சொல்றாரு.
வாழை சுமந்து அந்த சாதி மட்டும்தான், ஒரு நிமிஷம், அந்த சாதி மட்டும்தான் வாழை சுமந்துச்சா?
வளர்ந்தேன்னு ஒரு இயக்குனர் கதை சொல்றாரு. வாழையை சுமந்தாங்க கஷ்டப்படுறாங்கிறதா உங்களுக்கு ஏன் அது சாதியா தெரியுது?
எல்லா சாதியும் தான் சுமந்துச்சு.
உங்களுக்கு ஏன் சாதியா தெரியுது?
ஏதோ அவங்க சாதி மட்டும்தான் ஆஹ் வாழை சுமந்த மாதிரியும் மாரி செல்வராஜ் மட்டும்தான் வாழை சுமந்த மாதிரியும் பேசக்கூடாது.
உங்க சாதி பட்ட கஷ்டம், உங்க சாதி பட்ட கஷ்டத்தை நீங்க எடுங்க. இந்த இப்ப வந்துட்டீங்கல்ல லைனுக்கு.
என்ன சினிமால தேவையில்லையே, சினிமால தேவையில்லையே, சினிமால தேவையில்லை, அது என்னோட இஷ்டங்க.
சார் அது அவங்கவுங்க இஷ்டம் சார். நான் என்ன படம் நான் எடுக்கிறேன். நீங்க பிச்சைன்னு நீங்க பிச்சைன்னு சொல்ற வார்த்தை ரொம்ப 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 தப்பான வார்த்தை, ரொம்ப ரொம்ப தப்பான வார்த்தை.
நான் நீ எடுங்கன்னு சொல்றீங்கல்ல, பிச்சை தாங்க.
அது.
அவன் தன்னோட சாதியை வச்சு பிளப்பு நடத்துகிற மாரி செல்வராஜ் பா மாரி செல்வராஜ் பா ரஞ்சித் போன பிச்சை தான் எடுக்கிறாங்க.
அதை வந்து அனுமதிக்கவே முடியாது, அதை வந்து அனுமதிக்க முடியாது. அப்ப பேருக்கு பின்னாடி அப்ப பேருக்கு பின்னாடி சாதி போட்டு அலையிறது அது என்ன பிச்சை எடுக்கிறதுக்கு?
அதுக்கு நான் சே சாதிக்கு பேருக்கு பின்னாடி சாதி போட்டிருக்கிறேன், என்ன அரசியல் அங்கீகாரம் வேறு போட்டிருக்கிறேன்.
பேருக்கு பின்னாடி போட்டுக்கிட்டு அப்படியே சுத்தி வர்றது பிச்சை எடுக்கிறதுக்கு இல்ல.
நாங்க என்ன பிச்சை எடுக்கிறோம்? ஏன் நான் நாடார்கிட்ட நாங்க என்ன பிச்சை எடுத்துட்டு இருக்கிறோம்?
அது யாருக்கு தெரியும்?
நாடார்களோட வாழ்வுரிமை பிரச்சனைகளுக்காக போராடிட்டு இருக்கிறோம்.
ம்
ஆனா பா ரஞ்சித் சினிமால கொண்டு வந்து திணிச்சு சினிமால உட்காந்து டைரக்டருங்கிற பேர்ல உட்காந்துக்கிட்டு இப்படி பண்ணு அதை பண்ணு இதை பண்ணு அப்படின்னு சொல்லி கொடுத்து அதுல சினிமால இப்ப சொன்ன ஒரு எக்ஸாம்பிள், வாட்ஸ்அப் வாட்ஸ்அப் குழுன்னு ஒருத்தன் இருப்பான், வாட்ஸ்அப் போராளி.
ம்
அவனுக்கு என்ன பண்ணுவான்னா பக்கம் பக்கமா எழுச்சிடுவான், களத்தில் நின்று வரணுங்கிறேன்.
அதான் சார், அதுக்கு தான் நான் சொல்ல வந்தேன். நீங்க சொல்ற மாதிரியே ஐம்பது ரூபா அறுபது ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணிக்கிட்டு டேட்டா மட்டும் போட்டுட்டு என்னுடைய இதுலயும் நிறைய பேர் இருக்காங்க.
ஆஹ் ம் போட்டுக்கிட்டு ஆமா
நேத்துல இருந்து கவின் எந்தெந்த பொண்ணு கூட போட்டோ எடுத்திருக்கான் அப்படிங்கிறதெல்லாம் எடுத்து போட்டு இந்த பையன் நல்லவனா இருப்பானா அப்படின்னு போடுறாங்க.
ம்
மாவீரன் சுர்ஜித்துன்னு போடுறாங்க.
தெரியாதுல்ல மாவீரன் சுஜித் அதை ஏத்துக்கல.
நானே அவங்கள பத்தி சொல்லலான்னு வந்தேன், நீங்க சொல்லிட்டீங்க ஐம்பது ரூபாய்க்கு நெட்டு கார்டு போட்டு சுத்திக்கிட்டு இருக்கானுங்கன்னு.
ஆனா ஒரு நிமிஷம் அதைத்தான் சொல்றேன்.
உடனே ட்விட்டர்ல போய் கமெண்ட் போடுறானுங்க, ஃபேஸ்புக்ல கமெண்ட் போடுறானுங்க, சுத்திட்டு இருக்கானுங்க.
மா மாவீரன் சுஜித்னு சொல்லி கமெண்ட் போறவன் அவன் வீட்டில் உட்காந்துட்டு நல்லா பொண்டாட்டி குழந்தையோட வாழ்ந்துட்டு தான் இருக்கான். ஆனா சுஜித்தோட மனநிலை இந்த நாலு செவுத்துக்குள்ள உட்காந்துட்டு இருக்கும்போது அவன் யோசிப்பான் ஒரு ஒரு மாசத்துக்கு அப்புறம் என்னடா வாழ்க்கை இதுன்னு.
ம் ம்
அப்ப அவனுக்கு தான் அந்த வலி வேதனையும் தெரியும். கண்டிப்பா நன்றி.
நன்றி.